ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பர்கள் எப்பவுமே நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகக்கூடியவங்க, ரொம்ப பொறுமைசாலிங்க. ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதிகாரமாக எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. அதோடு கூட சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப அமைதியாக ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் வேகம், ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. நியாயத்து பக்கம் எல்லா இடத்துலையும் நிற்பாங்க. அன்புக்காக ஏங்கக்கூடியவங்களாக அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. அன்பு காட்டுறவங்க கிட்ட பணிந்து செல்வாங்க. அதோடு கூட தாயின் மீது ஒரு அதீத பக்தி உடையவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, கிரக அமைப்புகள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக மாற்றி தரப்போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் வருகின்ற வாரம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா ராசிக்கு சூரியன், செவ்வாய், சனி, சுக்கிரன் இவங்களுடைய பார்வை இருக்குது. சனி பகவான் வக்கரக நிவர்த்தி பெற்றிருக்கிறார். புதிய தொழில் ஒப்பந்தம் மூலியமா நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டக்கூடாது. நீங்கள் ரொம்ப நாளாக ஒப்பந்தம் போட்டீங்க, அதை டக்குன்னு செயல்படுத்த முடியல, கொஞ்சம் இழுபறியாக இருக்குது அப்படின்னா போய் அவசரம் காட்டக்கூடாது. இதை ஏன் நீங்கள் இன்னும் முடிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவசரம் காட்டக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது காரியம் கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு பொறுமையாக தாங்க முடியாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டிப்ரெஷன் வரும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு, அன்பு இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோக பலன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்த நபர்களால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்ட அமைப்புகள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அசுப கிரகங்களுடைய பார்வை ராசியில் உள்ளதுனால ஒரு இனம் புரியாத மனசஞ்சலம் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குழப்பம், என்னதான் வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனதுக்குள்ளே ஒரு குழப்பம், இது கரெக்டாக தான் இருக்கா, நம்ம கரெக்டான முடிவு எடுத்திருக்கிறோமா, நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசஞ்சலம் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த ரிஷபராசி என்பர்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓய்வில்லாமல் உழைக்கிறோம், போதுமான ஆதாயம் கிடைக்குது, ஆனால் மனதில் மட்டும் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்குது, சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். பல புதிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் எழும். உறவுகளால், வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற நபர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வீடு அல்லது வேலையில் ஏதாவது மாற்றம், வெளியில் ஏதாவது திடீர்னு பயணம் போகிறது, இந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுகள், குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவங்களால் ஏதாவது ஒரு மனஸ்தாங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. தொழிலில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். நல்ல ஒரு பிரகாசமான நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஆனாலும் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் அடிக்கடி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் டிப்ரெஷன் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா லாபம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு விரயங்களும் டக்கு டக்குன்னு வரும். விரைய செலவு வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் எனக்கு நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மூன்று நாளைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்களாக ஏதாவது வரன் தேட போய் அங்கே போய் சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதியதாக எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனைகள், அதோட கூட குடும்ப உறவுகளால் ஏதாவது ப்ரெஷர் தர மாதிரி, ஏதாவது சின்ன சின்ன மன அழுத்தம் தர மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். இல்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக செயல்படுங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. முடிந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி ஒரு கரெக்டாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளும் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் கிருஷ்ணரை வழிபடுங்க. இன்னல்கள் கொஞ்சம் குறையும், குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் மகிழ்ச்சி வரும். கிருஷ்ணருடைய வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். முடிந்தால் இது ஒன்றையும் செஞ்சு பாருங்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நண்பர்கள், உறவுகள் இவங்களுடைய வருகை இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இவங்களோட சேர்ந்து ஏதாவது சினிமாவுக்கோ அல்லது ட்ராமாவுக்கோ ஏதாவது ஒரு மாலுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவெல்லாம் இந்த காலகட்டத்தில் நனவாகும். இவங்களோட சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போகிறதுனால ரொம்ப நாளாக இவங்க கூடலாம் சேர்ந்து வெளியில் போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கனவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் நனவாகிறதுனால நல்ல ஒரு இனிமையான வாரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதோட கூட கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்கிறவங்க கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை டக்கு டக்குன்னு பேசிடுவீங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் சரி வியாபாரத்துக்குள்ளேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. போட்டியாளர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாவாங்க, கவனமாக செயல்படணும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெளியில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வெட்டி செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது பூஜை வழிபாடுகள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபடுங்க. மனதில் இருக்கிற அந்த குழப்பம், ஒரு விதமான கூச்ச உணர்வு அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். ஆன்மீக ஈடுபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு பக்திமயமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உயர் ரக வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வாங்குவீங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சமூக சேவையில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ப படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியால் ஏதாவது ஒரு பாராட்டுற மாதிரி அல்லது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோட கூட பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் நிறைய வாங்குறதுனால செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகள் ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கும். ஈக்குவலாக தான் இருக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய முயற்சியில் ஈடுபடுகிறவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க.
எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வேற்று மனிதர்களால் அல்லது புது புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே ஒரு புதிய தொழிலோ அல்லது ஒரு புதுசாக ஒரு தொழிலையோ எதுலையாவது ஒன்று முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் விசாரிச்சுட்டு முதலீடு போடுங்க. அவசரப்பட்டு டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முதலீடு போட வேண்டாம். அப்படி முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிதியோ அல்லது ஏதாவது ஒரு பண இழப்பையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா கடந்த சில நாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்காம வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். படிப்பில் மட்டும் இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு ஒரு முறை கிரிவலம் சென்றுட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.